அன்பர்களே, இன்று ஐப்பசி முதல் தேதி. அதனாலே மயிலாடுதுறை ஸ்ரீ மயூரநாதசாமி திருக்கோயிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் மயிலாடுதுறை மாவட்ட தலைநகர் மயிலாடுதுறையில் அமைந்த தேவார தென்கரை திருத்தலமாகும். ஸ்காந்தம், சிவரகசியம், துலாக்காவேரி மகாத்மியம், ஸ்ரீ சிதம்பர புராணம், ஸ்ரீ மாயூர புராணம், ஸ்ரீ ரிஷப தீர்த்த மகாத்மியம், ஆதியப்ப நாவலர் எழுதிய புராணம், மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடிய தலபுராணம், திருமயிலை திரிபுர அந்தாதி மற்றும் பல்வேறு நூல்கள் இந்த தலத்தை எடுத்துரைக்கின்றன. பிரம்மதேவர் பூஜித்த தலம். அதனால் இறைவன் பிரம்மலிங்கர் எனப்படுகிறார். தேவர்களுக்கு வரங்கள் பல அருளியமையினால் வதான்யேஸ்வரர் வள்ளலார் என பெற்றார். தக்ஷனுக்கு புத்திரியாக பிறந்தமைக்காக உமையம்மை மயில் வடிவம் பெற்று பூஜித்து வழிபட்டு பேறு பெற்றாள். அவளுக்கு ஆண் மயிலாக ஆடியருளி அனுகிரகம் செய்தமையினால் கௌரி மயூரநாதர், கௌரி தாண்டவேஸ்வரர், மயூரநாதர் என்னும் பெயரை இறைவன் பெற்றார். விருத்தர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. மிகவும் அச்சமுற்று தன்னை சரணடைந்த ஒரு மயிலுக்கு அபயமளித்து பாதுகாத்தமையினால் அபயப்பிரதாம்பிகை, அபயாம்பிகை, அஞ்சல் நாயகி என்னும் பெயரில் அம்பிகை இங்கே அருள் பாலிக்கிறார். மாமரம் இங்கே தலமரமாகும். இந்த தலத்திற்கு பிரம்மபுரம், பிரம்மவனம், கௌரி மாயூரம், மாயூரம், மயிலாடுதுறை, மயிலை, சூதவனம் என பல பெயர்கள் உண்டு. அகத்திய தீர்த்தம், அனவித்ய சரஸ், ரிஷப தீர்த்தம், கணேச தீர்த்தம், காசியப தீர்த்தம், திக்பாலக தீர்த்தம், பாபநாச தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 86 தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. ஆண்டுதோறும் ஐப்பசி முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ மயூரநாதர் அம்பிகையுடன் காவிரிக்கு எழுந்தருளி காலையில் ரிஷப தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். மகிமை வாய்ந்த தலம் இது. ரிஷப தீர்த்தத்தில் கங்கை வந்து நீராடுவதற்கு அறிகுறியாக ஐப்பசி மாத அமாவாசை நாளில் பகல் 12 மணிக்கு இந்த தீர்த்தத்தை ஒரு புட்டியில் அடைத்து வைத்தால் பல நாட்கள் அது கெடாமல் இருக்கும் என்பது இங்கே நம்பிக்கை.
திருஞான சம்பந்தருக்கு காவிரியில் வெள்ளம் வடியச் செய்து துறையை காட்டி கிழக்கே திருவிளநகர் துறை காட்டும் வள்ளலார் ஆன மாயூரநாதர் உள்ளார். பிருகஸ்பதி அருள்வது தெற்கே பெருஞ்சேரியில் வாக்கு காட்டும் வள்ளலார் ஆனார். மேற்கே தேவர்களுக்கு வழிகாட்டும் வள்ளலாக இவர் ஆயினர். ரிஷபதேவருக்கு சிவஞானம் உபதேசிக்கும் உத்தர மாயூரத்தில் கைகாட்டும் வள்ளலார் ஆயினர். சப்த மாதர்களும் மயூரநாதரை வழிபட்டு பேறு பெற்றார்கள். இவர்கள் பூஜித்த தலங்கள் 7 மாயூரத்தை சுற்றி உள்ளன. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவாரம் பாடியருடைய தலம் இது. 9 நிலை ராஜகோபுரம், உட்கோபுரம் 3 நிலைகள், இடப்பால் திருக்குளம், ஆஸ்தான மண்டபத்தில் இருபுறமும் விநாயகர் சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. மண்டபத்தில் 2 கொடிமரங்கள் உள்ளன. உள் சுற்றில் இடப்பால் சந்திரன் மற்றும் மயிலம்மை சன்னதிகள், வலப்பால் உற்சவர்கள், நால்வர் சப்தமாதர்களை தொடர்ந்து 63 உற்சவ திருமேனிகள், இந்திரன், அக்னி, யமன், நிர்ருதி வழிபட்ட லிங்கங்கள், திருமால், வருணன், வாயு வழிபட்ட லிங்கங்களும் உள்ளன. மகாலட்சுமி, அஷ்டலக்ஷ்மி, திருமுறை கோயில், நடராஜர் சபை, அருணாச்சலேஸ்வரர், நவக்கிரகங்கள், சனீஸ்வரர், சூரியன் சன்னதிகளும் உள்ளன. கருவறையில் மூலவர் தரிசனம், கோஷ்டத்தில் நர்தன கணபதி, ஜொரதேவர், ஆலிங்கன சந்திரசேகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மன், பிக்ஷாடனர் மற்றும் சன்னதிகள் இங்கே அமைந்துள்ளன. கங்கா விசர்ஜன சன்னதியும் உள்ளது. அபயாம்பிகை சன்னதி தனியாக உள்ளது. உள் மண்டபத்தில் அனவித்யாம்பிகை சன்னதியும் சிவலிங்கம் உள்ளது. இந்த திருமேனிக்கு புடவை சாற்றப்படுகிறது. இத்தலத்தில் துலா நீராடல் மிகவும் சிறப்பானது. கடைமுக விழா இங்கு சிறப்பானது. ஐப்பசியில் பெருவிழாவும் வைகாசியில் சஷ்டி விழாவும் இங்கு சிறப்பானவை. வருடப்பிறப்பு, ஆடிப்பூரம், விநாயகர் சன்னதி, சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, தை பொங்கல், சிவராத்திரி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். 1000 ஆனாலும் மாயூரம் ஆகுமா என்பது பழமொழி. கலைகளில் தேர்ச்சி பெறவும் நாடு செழிக்கவும் பாபங்கள் கழியவும் இங்கு வேண்டுகிறார்கள். பாவ நீக்கம் செய்து வாழ்வில் நலம் பல அருளும் மயிலாடுதுறை ஸ்ரீ அபயாம்பிகை உடனாய ஸ்ரீ மயூரநாதரை போற்றி வணங்கி அருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.